இனிய ஹாப்பி தீபாவளி.
இப்போ நம்மளோட கோழி தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இங்கிட்ட வந்து இட்லி ஊற்றிருக்கோம். இங்கிட்டு வந்து நம்ம வ வடை போட்டு எடுத்துகிட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து தேங்காயெல்லாம் உடச்சிட்டு வந்தாச்சு. இப்போ
வடக்கு வாக்கில் கிழக்கு வாக்கில்.
வடக்கு பக்கத்துலேருந்து கிழக்கு பக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், மூணு பேரும் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு சாப்பாடு என்னென்னா வடை, சுழியம், அப்புறம் இட்லி, கறி குழம்புலாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. நான் இப்போ தான்
எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி.
ம் ஆ எல்லாம் மாப்பிள்ள ஹாப்பி தீபாவளி சொல்லுங்கள்.
வாலாதி வாதியா எல்லாரோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஹாப்பி தீபாவளி. ஆ இங்கிட்டு வந்து இங்கிட்டு வந்து சட்டை கட்டையில் அடிச்சிருக்கேன்.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இனிய ஹாப்பி தீபாவளி. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து கோழியை வந்து அறுக்கறக்கு நம்ம கொண்டுட்டு போக போகிறோம். நிறைய பேர் வந்து கோழி அறுக்கிற வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொன்னீங்க. ஸோ நாங்கள் வந்து வீட்டில் வந்து அறுத்து அதுக்கான கத்தி ப்ராசஸ்லாம் பழம் இது பதமாலாம் இருக்காது. அதனால் நம்ம வந்து கடைக்கு கொண்டுட்டு போய் தான் நம்ம வந்து அறுக்க போகிறோம். இப்போ வாங்க கடைக்கு போகலாம். ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சிட்டேன். இப்போ வந்து மணி மூணு மணி மூன்றரை மணி. வடைக்கும் சுழியத்துக்கும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ட்ரெஸ்ஸுக்கெலாம் மஞ்சள் வச்சாச்சு. அதெல்லாம் அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம கோழியை வந்து பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டு பைக்கில் போக போகிறோம். போயிட்டு அங்கே பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்மளோட கோழி தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. வெட்டிட்டாங்கன்னா நம்ம கிளம்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் எண்ணெய் சட்டி வைக்கையில் ஒரு வெடி வெடித்தேன். இப்போ லட்சுமி வெடி வெடித்தேன். டொம்முன்னு செல்வா ஹேய் அப்படி சத்தப்பட்டார். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு பலகாரம் வந்து ஸ்வீட்டில் இது போட்டிருக்கோம், சுழியம் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு சுழியத்தை எடுத்துகிட்டு அப்புறமா வடை சுடுவோம். அப்படியே நெக்ஸ்ட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குல்ல? ஓகே, நான் வடை போடையில் கண்டினியூ பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து இங்கிட்ட வந்து இட்லி ஊற்றிருக்கோம். இங்கிட்டு வந்து நம்ம வ வடை போட்டு எடுத்துகிட்ருக்கோம். ஓகே, சுழியம் வந்து சுட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வடை.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் மஞ்சள் வச்சாச்சு. இப்போ வந்து வடை சுழியம்லாம் செஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து விளக்கேற்றிட்டு அப்படியே சாமி கும்பிட வேண்டியதான். இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து தேங்காயெல்லாம் உடச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து வடை வச்சுக்குவோம். வடை வச்சுட்டு இட்லி வச்சுட்டு அப்புறம் சுழியம் சுழியனும் வச்சுட்டு முறுக்கு இதெல்லாம் எடுத்து வைக்கணும்.
ம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு இலையில. இப்போ நம்ம வந்து பத்தி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி ஏற்றிட்டு தேங்காய் உடச்சிட்டு பத்தி சூடம் காட்டுவோம். தரணீஸு தூங்கிட்டு இருக்கான். தியா நானு எல்லாரும் எந்திரிச்சாச்சு. இருங்க, சாமி படத்துக்கெல்லாம் காமிச்சிட்டு வந்துடுறேன். நம்ம இங்கே வந்து எண்ணெய், நல்லெண்ணெய், சீயக்காய், ட்ரெஸ்ஸில் எல்லாத்துலேயும் மஞ்சள் வச்சு வடை, சுழியம், இங்கே பாருங்க பட்டாசு இதெல்லாம் வச்சு வச்சு வச்சுருக்கோம்.
சாம்பிராணியில் தேங்காய்
ம் ம்
நெருப்பு இல்லாத இடத்துல வைங்க வெளியே.
ஓகே, இப்போ வந்து உடச்சாச்சு. நம்ம வந்து தேங்காய் இதை வந்து இங்கிட்டும் அங்கிட்டும் வச்சிருவோம்.
சூடங்காத்தி
அதான் அதான்
அருவாளை வேணாட்டி எடுத்து
இப்போ வந்து சூடம் வச்சிருவோம். எங்கள் மாமனாருக்கு தியாவுக்கெல்லாம் வச்சுடுவோம். தியா தரணீஸ்
வடக்கு வாக்கில் கிழக்கு வாக்கில்
கிழக்கு பக்கம், வடக்கு பக்கத்துலேருந்து கிழக்கு பக்கம் எனக்கு வச்சு விடுங்க. ம், நீங்கள் வச்சுக்கலையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகே, ரெடி ஆகிட்டோம். அதுக்குள்ளேயே பாப்பா தரணீஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து குளிக்க வச்சு கிளப்பிடலாம். நல்லெண்ணெய் வச்சிடுறாங்க.
கண்ணில் ஊற்றி விட்டு தொடச்சு.
ஆ, நீ வச்சுக்கிறாரு.
இங்கே பாருங்க, மூணு பேரும் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு சாப்பாடு என்னென்னா வடை, சுழியம், அப்புறம் இட்லி, கறி குழம்புலாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மூணு பேர் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் அப்புறமா வந்து ஃபுல் அவுட்புட் காட்டுறேன். ஓகே, நான் இன்னும் குளிக்கல. நான் வந்து குளிச்சுட்டு நான் அதுக்குள்ளே கிளம்புறேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, இதான் தர்ணிஸோட ட்ரெஸ்ஸு, தியாவோட ட்ரெஸ்ஸு, இது என் தம்பியோட ட்ரெஸ். எல்லாத்துக்கும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஃபுல் அவுட்ஃபிட் இதை தான் தியாவோடது. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? சரி ஓகே, நானும் குளிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. நான் இப்போ துணி
எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி.
ம் ஆ எல்லாம் மாப்பிள்ள ஹாப்பி தீபாவளி சொல்லுங்கள்.
வாலாதி வாதியா எல்லாரோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஹாப்பி தீபாவளி.
ஆ எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரே கலர் ட்ரெஸ் எடுத்தாச்சு.
எங்க அத்தையும் எங்க மாமாவும் அவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கும் இதே கலர் தான்.
அவங்களுக்கும் இதே கலர் தான். சரி வாங்க பட்டாசு போடுவோம். ஏ நிஷா இப்போ ஒரு பட்டாசு போட போகிறா.
சரவெடி காலையிலே போடலான் இருந்தேன். அப்புறம் செல்வா அன்னைக்கு எப்பயோ
ஆ வெடியும் கையில் வச்சுக்கிட்டு தீ தீ குச்சி கொளுத்தாதீங்க. ஆ ஆ
இது வந்து செல்வா லேட்டாக தான் இருந்துச்சு. சரி, எல்லா வீடியோவும் இந்த தம்பி தான் எடுத்தான், அதை அனுப்பிட்டான்.
ஆ எரியுது எரியுது. வெடியை கையில் வச்சுக்கிட்டு தீ குச்சியும் ஒரே கை. பைத்தியக்காரி சொல்கிறேன், அப்புறம் மறுபடியும் இங்கே இருக்கு இங்கே இருக்குங்கிற.
இங்கே இருக்கு, இது இங்கே இருக்கு. ஓகேவா?
செடி பக்கெட் வைக்காத.
ஏய், மழை வேற.
வச்சுட்டு பாப்பா எட்டி ஓடிடு, பாப்பா எட்டி ஓடிடு,
எங்கிட்டு வாதியா?
பாப்பா எட்டி ஓடிடு, தெரிக்கும் மேலே எட்டி போயிருங்க.
Stop stop stop.
மூஞ்ச கிட்ட காமிக்காத நிஷா. நல்லா வைக்கிறாளா வெடி? நாளைக்கு தான் வச்சு முடிப்பேன்.
தீப்பெட்டியா அதுக்கு போல்
முதல்ல முதல்ல திரிய கிள்ளி விட்றே, திரிய கிள்ளி விட்றே, திரிய கிள்ளாம வைக்கிற மூஞ்சில் வந்து
தாங்க இருக்கு திரி.
அதை சுருட்டி விடாத. ஒன்றே ஒன்று பற்ற வச்சா போதும். மறுபடியும் அங்கே தான் போகிறா செடிக்கிட்ட. இங்கிட்டு வை நிஷா.
அங்கே தாங்க வைக்க போறேன். இருங்க, அங்கே மழை ஊற்றுங்க.
நல்லா ஊதி வச்சு
ஆ வை வை.
இந்தா
தரணேஷ் தியா எட்டி ஓடிடுங்கன்னா ஓடிடணும், எட்டி ஓடிடுங்க. மூஞ்சில் வந்து அடிச்சிடும், எட்டி போயிரு, அங்கிட்டு போயிரு. தியா எட்டி போயிருமா, மூஞ்சில் வந்து அடிக்கும்.
சரவடி
தீ குச்சியை வாங்கி கொளுத்துரு, தீப்பெட்டி வாங்கி
தீ பெட்டி கொண்டாடா.
அவன் கையில போவோம் நெருப்பு வருது, என் கையில வரவும் நெருப்பு வர மாட்டேங்குது.
இந்தா
நெருப்பு இருந்தா பத்தாது சார்.
பட்டாசு ஓடி வந்துரு.
பற்ற வச்சுட்டு ஓடியாந்துரு. எட்டி போயிரு தியா, தியா மூஞ்சில் வந்து அடிச்சிடும்.
நீங்க ஓடிடுச்சு, நீங்க ரெண்டு பேரும் ஓடுங்க.
நிஷா புடவைய தூக்கி தூக்கி கட்டி கட்டி இங்கிட்டு வாடியா, குடியாடி இங்கிட்டு வா. இப்போ புடவை கடவையில் அடிச்சிட போகுது.
ஏன்னா போன வருஷம் அனுபவம் பேசு.
ஏய் எடுத்து நிசா வந்துரு.
மேலே சட்டை கட்டையில் போட்டுரும்.
அதோடய அவ்வளோதான்.
என்னடி வெடிக்கவும் மாட்டேங்குது.
வே ம மலைக்கு இந்த சவுண்டு மட்டும் தான் கொடுக்குது.
இன்னும் கிரிக்கிட்டு பட்டாசுட்டே போகும்.
இங்கிட்டு வந்து இங்கிட்டு வந்து சட்டை கட்டையில் அடிச்சிடும்.
அவ்வளோதான் எங்களோட தீபாவளி.
அவ்வளோதான் உங்களோட தீபாவளியா? அவ்வளோதான் இரநூறுவா சரவெடி.
எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
புகையா போயிருச்சு. காசு கரியா போகுதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இங்க புகையா போகுது.
ஆ வேற என்ன?
ஓகே
பாய் எல்லாருக்கும் பாய்.
பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள்லாம் எப்படி தீபாவளி கொண்டாடுனீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி.
தியா பாய் சொல். பாய் பாய் பாய்.